அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்போ ஒரு ஷரியத்து சட்டத்தில் வந்து ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது மனைவி வந்து கணவனோட வாழ பிரியப்படலை. பல பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு வாழ பிரியப்படாம கணவனை அந்த நிக்காஹ் பந்தத்திலிருந்து கழட்டி கொள்றதுக்கு பேர் தான் குலா. குல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நம்ம குலா குலாங்குவோம். அந்த குலா என்பது கூட உதாரணத்துக்கு கணவர் கொடுத்திருந்த மகர், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள், ஒரு 10,000 ரூபா அல்லது 5,000 ரூபா, இதை பகரமாக வைத்துத்தான் குலாவே கொடுக்கணும். சும்மா குலா கொடுக்குறேன் குலா கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. இதை பகரமாக வைத்து நிக்காஹ் பந்தத்திலிருந்து உங்களை நான் விடுவித்துக் கொள்கிறேன். அப்ப விடுவித்துக் கொள்கிறேன்னு சொல்லும்போது இதற்கு குல்லுன்னு பெயர். இந்த விடுவித்ததற்கு பின்னாடி அவர் கணவர் வந்து என்ன பண்ணணும்னா, அதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா குலா நடந்துரும்.